நான் எப்பவும் சொல்றதா எனக்கும் அடிக்கடி நான் சொல்லிக்கிறதா மனிதர்கள் நம்மளை குறித்து முடிவு செய்யக்கூடிய தீர்ப்பு செய்யக்கூடிய கருத்து சொல்லக்கூடிய எந்த விஷயமும் எது எதுக்கும் பலன் இல்லை நம் மனிதர்கள் செய்யக்கூடிய சொல்லக்கூடிய விஷயத்தை கொண்டு மட்டும் நம்முடைய வாழ்க்கையை முடிவு செஞ்சு கொண்டே இருந்தோம்னா அதை குறித்து மட்டுமே கவலை கொண்டு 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 நம்ம வாழ்க்கையை கடைசியில திரும்பி பார்த்தா நமக்கான வாழ்க்கையில் எதுவுமே இருக்காது நல்லது செஞ்சாலும் இந்த உலகம் நம்மள குறை சொல்லதான் போகுது பெரும்பான்மை பெரும்பான்மை விரும்பாது நம்மள முடிவு செய்யக்கூடியவன் இறைவன் ஒருவன்தாங்கிற எண்ணத்தோட மட்டும் இந்த உலகத்துல பயணித்தால் மட்டுமே வெற்றி கிடைக்கும் நிம்மதி கிடைக்கும் குரானுடைய இந்த வசனம் பொருத்தமா இருக்கும் யார் இரையச்சத்தோடு பொறுமையை கடைபிடிக்கிறார்களோ தக்குவா சபூர் மக்கள் விமர்சிக்கக்கூடிய மக்கள் கருதக்கூடிய மக்கள் எண்ணக்கூடிய மக்கள் கருத்து சொல்லக்கூடிய எல்லா விஷயத்திலையும் தக்குவா சபூர் எங்கிட்ட இருக்குன்னா கவனிங்க அந்த நல்லவர்கள் எந்த விஷயத்தையும் இறைவன் வீணாக்குவதில்லை இந்த உலகத்திலும் மறுமையிலும் அவன் முடிவு செஞ்சு தீர்ப்பு கொடுக்கப் போறான் அந்த செயலுக்கு நல்லது செய்யறோம் நினைச்சா நினைச்சு இரையச்சத்தோடையும் இறை பயத்தோடையும் பொறுமையோடையும் பயணித்தால் போதும் மக்களுடைய கருத்தை மறந்து இறை கருத்தை மட்டும் கவனத்தில் கொண்டு இந்த உலகத்தில் எதிரையும் வெற்றி பெற்றலாம்